ஆஹா, கொலுசு சத்தம் பக்கத்தில் வந்துட்டையா. எப்பா ஓடுறா கைப்பிள்ளை. மண்டை மண்டை மண்டை. ஆஹா பல்லு, அம்மா மூஞ்சி, எப்பா. ஆஹா மண்டை உடஞ்சி பல்லு உடஞ்சி. அப்பாடா, ஒரு வழியா வீட்டுக்குள்ளே வந்தாச்சு. என்ன கொலுசு சத்தம் போகுது வருது போகுது வருது, யோசிச்சு யோசிச்சு நடக்குது ஐயா. ஆமாம், அவன் தான் பேய்க்கு கால் இல்லைன்னு சொன்னானே, எப்படி கொலுசு போட்டுட்டு நடந்திருக்கும்? ஆனால் நமக்கு தெளிவாக கேட்டுச்சு ஐயா கொலுசு சத்தம். என்னது கதவு தட்டின சத்தம் கேட்டுச்சு? வெளியே வந்து பார்த்தா யாரையுமே காணோம். ஒன்றுமே புரியலையே. கீழே போய் ஹவுஸ் ஓனர்கிட்ட கேட்போம். வா மனசாட்சி. ஆமாம், இது என்ன கோலம்? பார்த்தா தெரியல, நீ தானே சொன்ன அவன் இருக்கானா இல்லையான்னு பாருன்னு. மேலே போனா கொலுசு சத்தம், கொலை நடுங்கி போயிட்ட ஐயா. உயிர் பழச்சா போதுன்னு உருண்டு பரண்டு ஒரு வழியாக ஓடு வந்து சேர்ந்துட்ட ஐயா. நம்ம போகிற நேரத்துக்கு ஹவுஸ் ஓனர் முழிச்சிருக்காரா என்னன்னு தெரியலையே. வீட்டுக்கிட்ட வந்தாச்சு. என்னது கீழேயும் கொலுசு சத்தம் கேட்குது? ஒருவேளை மேலேருந்து வந்துருச்சோ தேடிக்கிட்டு. ஆஹா, மேலே கேட்ட அதே கொலுசு சத்தம் தான் ஐயா. என்ன அது பேய் கதவையும் தட்டுது? ஆஹா, நிஜமாவே பேய் தான் போல இருக்கு ஐயா. கதவை திறக்கவே கூடாது. ஆமாம். என்னது உள்ளே நல்லா தூங்குறாரு போல இருக்கு. அப்போது மேலே வந்து நம்ம வீட்டு கதவை யார் தட்டியிருப்பா? ஒருவேளை ஹவுஸ் ஓனர் சொன்ன மாதிரி சௌபர்ணிகா வந்து கதவு தட்டியிருப்பாளோ? சரி, காலையில் வந்து விசாரிப்போம். எப்பா ஒன்றும் முடியலையேயா, வயிற்றெல்லாம் கலக்குதே. காலையிலைக்கு நல்லா இருப்பனா இல்லையான்னு கூட தெரியலையேய்யா. இவ்வளோக்கும் ஆவியை கண்ணால் பார்க்காமையே இவ்வளோ டர்ரு வாங்குதே, பார்த்துருந்தா அவ்வளவுதான். ஆவின்னு நாம் ஒரு பிட்டை போட்டா அதை எந்த ஆவியோ தெரிஞ்சுக்கிட்டு நடுராத்திரியில் வந்து நமக்கு ஒரு பிட்டை போட்டு மிரட்டுதே ஐயா. ஒருவேளை சௌபர்ணிக ஆவி உண்மையாகவே இருக்கோ? பூசாரி கிட்ட கேட்ட வேண்டியதுதான். அப்படியே பூசாரி சொன்ன மாதிரி சௌபர்ணிக ஆவி இருந்தாலும் நாம தான் வீட்டை இடிச்சிட்டு தானே கட்டணும். வீடா முக்கியம், ஆளு தானே முக்கியம்.
அப்பாடா, ஒரு வழியா விடிஞ்சிருச்சு. பூசாரியையும் வர சொல்லி ஆள் அனுப்பியாச்சு. வந்த உடனே கேட்டு என்ன ஏதுன்னு தெரிஞ்சுக்க வேண்டியது தான். ஆ, பூசாரி வர்றார். என்னது இது, எனக்கு மேலே பெரிய பூசாரியாக மாறிட்டீங்க போல இருக்கு. என்னையா சொல்கிற? பின்ன என்ன, நெத்தியில் பூரா விபூதி பூசி குங்குமத்தை வச்சுட்டு இப்படி நிற்கிறீங்களே, என்னாச்சு? விளையாடாதையா வெண்ண. ராத்திரி பூரா நான் பட்ட பாடு எனக்கு தான் தெரியும். என்னமோ சௌபர்ணிகா ஆவி நேர்லேயே வந்த மாதிரி இப்படி சொல்கிறீங்க? ஆமாய்யா, சௌபர்ணிகா ஆவி நேரில் தான்யா வந்துச்சு. என்னது, சௌபர்ணிகா ஆவி நேரில் வந்துச்சா? ஆமாய்யா, மேலே அவன் வீட்டுக்கு போனேன், கொலுசு சத்தம், பயந்து படிக்கட்டில் உருண்டு பல்ல உடச்சி வீட்டுக்கு வந்தேன். தேடி வந்து கதவை தட்டு நிச்சியா. துறக்கலையே கதவை காலையில் வரைக்கும். காலையில் எந்திரிச்சு குளித்து சாமியை கும்பிட்டு நெத்தியில் பட்டையை போட்டுட்டு ஒன்று எதிர்பார்த்துட்டு நிற்கிறேன்யா. என்ன அது, நாம் ஒரு பிட்டை போட சொன்னால் நம்ம கிட்டேயே இவன் ஒரு புது பிட்டை போடுறானே ஐயா. ஒருவேளை பேசினபடி பணம் கொடுக்கறதுக்கு கஞ்சத்தனம் பட்டுட்டு இவன் ஒரு ட்ராமா ஆடுறானா? என்னையா யோசிக்கிற? நீ சொன்ன சௌபர்ணிகா ஆவி நிஜம் தாயா? நீ போட்ட பிட்டு நிஜம் ஆயிடுச்சியா? நான் நம்ப மாட்டேன். நான் அவன்கிட்ட சொன்ன கதைக்கு நீ பேசின தொகையை கொடுத்துரு, நான் கிளம்புறேன். தொகையா? யோ, நீ விட்ட ரீலு இப்போ ரியல் ஆயிடுச்சியா? அப்புறம் என்ன தொகை? அதெல்லாம் ஒன்றும் தரமாட்டேன், கிளம்பு. அப்போது சௌபர்ணிகாவே உண்மைன்றீங்க. ராத்திரி என் கூட நீயும் இருந்திருந்தா இந்த கேள்வியே இப்போ கேட்டிருக்க மாட்டேன். அப்போ நானும் உண்மையை சொல்லிடுறேன். உண்மையா? என்னய்யா சொல்கிற? நீங்கள் சொன்ன சௌபர்ணிகாவி உண்மைதான். உண்மையா? என்னய்யா நீயும் பீதியை கிளப்புற? பீதி இல்லையா, நடந்த கதையை தான் அன்னைக்கு நீ வந்து கேட்டப்ப ரீலுன்னு சொல்லி உங்ககிட்ட சொன்னேன். நீ பணம் கொடுப்பேன்னு நம்பி. இப்போது நீ பணமே இல்லைன்னு சொல்லிட்ட, அதுதான் நானும் உண்மையாக சொல்லிட்டேன். என்னய்யா புதுசு புதுசாக குழப்புற? பார்த்து ஜாக்கிரதையாக இருந்துக்கோ, வரட்டுமா? ஆஹா, பணத்துக்கு ஆசைப்பட்டு நிஜத்தையே பொய்யா சொல்லி இப்போ அது நம்மளை தேடியே வந்துருச்சு ஐயா. அப்பனா சௌபர்ணிகாவே நம்ம வீட்டில் தான் இருக்குதா?
வீட்டிலையே ஆவியை வச்சுக்கிட்டு நான் ஒரு ஆவி விளையாட்டு காட்டியிருக்கேன் ஐயா. ம்? இப்போ இந்த நிஜம் ஆவி நம்மளை என்ன பண்ண போகுதோ? ஆவி நிஜம்னா அப்போ அவன் வீட்டை காலி பண்ணி தானே ஆகணும். ஏதோ ஒரு நல்லது நடந்தால் சரி. அவன் தான் ஆவிக்கே பயப்பட மாட்டேன்னு சொன்னான் ஐயா. ம், ஒருவேளை ஆவி கூடயே சேர்ந்து நானும் இங்கே இருந்துக்கிறேன்னு சொல்லிட்டா? அவன் என்ன சொல்லுவான்னு தெரிஞ்சுக்கத்தானே ஆசையாக இருக்குது. எனக்கும் அதே ஆசை தான் இருக்குது. நாளைக்கு கேளுங்க அடுத்த எபிசோட, என்னான்னு முடிவு தெரிஞ்சிரும்.